ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Sumaiya's Kitchen. இது ஒன்று இருந்தால் போதும், வீடே பளிச்சுன்னு ஆயிரும். பயனுள்ள கிச்சன் டிப்ஸ் தான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வினிகரை வச்சு பதினேழு கிச்சன் டிப்ஸ் சொல்லியிருக்கேன். வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்க்கலாம். வீட்டில் பழங்கள் காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வந்திருப்போம். அதை க்ளீன் பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணுறது தான் நல்லது. ஒரு பவுலில் நார்மலான தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் வினிகர் சேர்த்துக்கணும். ஒயிட் வினிகர் தான் எடுத்திருக்கேன். இது க்ளீனிங்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சமையலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த காய்கறியாக இருந்தாலும் பழங்களாக இருந்தாலும் இந்த தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் அதில் போட்டு வச்சிடணும். இந்த தண்ணியை ஊற்றிடணும். நார்மலான தண்ணி ஊற்றி இன்னொரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. பூச்சி மருந்தெல்லாம் அடிச்சிருப்பாங்க, இது எல்லாமே இதை க்ளீன் பண்ணி எடுத்துரும். இந்த டிப்பை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு பார்க்கலாம். ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் வினிகர் சேர்த்துக்கோங்க. தக்காளி ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு தக்காளியில் மேல் பகுதியில் மட்டும் லைட்டாக வினிகர் அப்ளை பண்ணிக்கணும். இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி கவிழ்த்து வச்சிடணும். இதே மாதிரி எல்லாத்துலேயுமே அப்ளை பண்ணிக்கோங்க. தக்காளி ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பும் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். சுமையாஸ் கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் கொஞ்சமாக வினிகர் எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அளவு சேர்த்தா போதும். இதை அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் ஒரு ஓரத்தில் வச்சிடணும். எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். எல்லார் வீட்லேயும் செராமிக் டீ கப் இருக்கும். டீ கரை படிஞ்சு அது போகவே போகாது. எவ்வளோ கழுவுனாலும் போகாது.
கரை லைட்டாக தெரியுது பாருங்கள். கொஞ்சமாக வினிகர் எடுத்து நல்லா தேய்ச்சி விட்டுக்கணும். ரொம்ப அழுத்தம் கொடுத்துலாம் தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக தேய்ச்சாவே அந்த கரை அப்படியே போயிடும். கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா தேய்ச்சிட்டு காமிக்கிறேன். வேறு எந்த லிக்விடும் போடல, வினிகர் மட்டுமே வச்சு தேய்ச்சேன். எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பாருங்கள். நார்மலாக டிஷ்வாஷிங் லிக்விட் போட்டு நல்லா வாஷ் பண்ணிடணும். டீ கரை நிறையா இருந்தாலுமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக கிளியர் ஆயிரும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி எல்லார் வீட்லேயும் ஸ்ப்ரே பாட்டில் இருக்கும், அதை எடுத்துக்கோங்க. பாதி அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதே சேம் அளவு வினிகர் சேர்த்துக்கணும். நிறைய டிப்ஸ் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக எல்லாத்தையுமே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சாண்டு. ரெண்டையும் சம அளவு எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி கையை வச்சு வச்சு கரையாக இருக்கும், அந்த இடத்துல இந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கணும். ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நல்லா தொடச்சி விட்டுறணும். ஃப்ரிட்ஜு நல்லா பள பளண்டாயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பு நம்ம எப்போதுமே தொடச்சி வச்சுருவோம். எப்போதுமே ஷைனிங்காக இருக்கணும்னா இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நல்லா தொடச்சி விட்டுறணும். நல்லா ஷைனிங்காக இருக்கும். மேலே இந்த கிளாஸ்லேயுமே ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க இந்த தண்ணியை. கண்டிப்பாக இந்த டிப்பையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி துணியில் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் தொடச்சி விட்டுறணும். எண்ணெய் பிசு பிசுப்பாக இருந்தாக்க அது எல்லாமே கிளியர் ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நார்மலாக ஒரு துணியை வச்சு தொடச்சிடணும். கிச்சனை நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சாலுமே அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்கும். அது இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த வினிகர் ஸ்ப்ரேயை அடித்து விட்டுக்கோங்க. நல்லா க்ளீனாக ஷைனிங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அதே ஸ்ப்ரேயை வச்சு கிச்சன்லேயே வாஷிங் மிஷின்லாம் வச்சுருக்கிறதால அதுலேயும் எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்கும். இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நல்லா தொடச்சி விட்டுறணும்.
இது ஒன்று கலந்து வச்சுட்டு எவ்வளோ இதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பாருங்கள். டோர்லலாம் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நல்லா தொடச்சி விட்டுடணும். டோர்லாம் எப்போதுமே ஷைனிங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். வீட்டில் எந்த கண்ணாடி இருந்தாலுமே அதுலேயும் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு தொடச்சி விட்டுறணும். தொடச்சிட்டு நார்மலாக துணி வச்சும் தொடச்சி விட்டுறணும். கண்ணாடிலாம் நல்லா பளபளன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். கிச்சன் கவுண்டர் டாப்லேயும் வினிகர் ஸ்ப்ரேயை ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டா எறும்பு, கரப்பாம்பூச்சி இந்த மாதிரி எதுவும் வராது. நைட்டில் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுறணும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அதே ஸ்ப்ரேயை வச்சு சுவிட்ச் போர்ட்லலாம் லைட்டாக இந்த மாதிரி துணியில் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. மேலே தொடச்சி விட்டுறணும். என்ன பிசு பிசுப்பு இதுலேயும் இருந்தால் நல்லா கிளியர் ஆயிரும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வால்லையும் அதே மாதிரி ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நல்லா தொடச்சி விட்டுறணும். இந்த ஒரே ஒரு ஸ்ப்ரேயை வச்சு எவ்வளோ இதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பாருங்கள். கவுண்டர் டாப்பில் எல்லா இடத்துலையுமே நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு தொடச்சி விட்டுறணும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். எல்லார் வீட்லேயும் சுகர் வச்சுருப்போம். அதில் உள்ளர ரெண்டு கிராம்பு சேர்த்து க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். எறும்புலாம் வராது. பாட்டில் வெளியில் லைட்டாக வினிகர் ஸ்ப்ரேயை லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஃபுல்லாக துணி வச்சு எல்லா இடத்துலையும் ஃபுல்லாக தொடச்சி விட்டுக்கணும். அப்படி இல்லைன்னா வினிகர் கொஞ்சமாக எடுத்துகிட்டு துணியில் தொட்டு ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே தொடச்சி விட்டுறணும். எறும்பு எதுவும் வராது. கண்டிப்பாக இந்த டிப்பும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் தொடச்சிடணும். அடுத்த டிப்பு என்னன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு டீஸ்பூன் பேக்கிங் சோடா எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வினிகர் எடுத்துக்கணும். டிஷ்வாஷிங் லிக்விட் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதை வச்சு க்ளீன் பண்ணிங்கன்னா வாஷ் பேசன்லாம் நல்லா ஷைனிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நைட் டைமில் க்ளீன் பண்ணுறப்போ இந்த மாதிரி ஒரு தடவை க்ளீன் பண்ணி விட்டுறணும். கரெல்லாம் எதுவும் இருந்தாக்க போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வினிகர்லாம் சேர்த்து க்ளீன் பண்ணுறதால அந்த வாசனையிலேயே கரப்பாம்பூச்சிலாம் வராது. ஃபுல்லாக தண்ணி ஊற்றி கழுவிடணும். நல்லா ஷைனிங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம்.
முட்டை வேக வைக்கிறப்போ தண்ணி லைட்டாக கொதி வந்தோடனே முட்டையை சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டே முட்டையை சேர்த்துடக்கூடாது, லைட்டாக கொதி வந்தோடனே சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் வினிகர் சேர்த்துக்கோங்க. வினிகர் சேர்க்கறதால அந்த விரிசல்லாம் இருக்காது முட்டையில், நல்லா சாஃப்டாக வெந்து வரும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. பதினஞ்சு நிமிஷத்துலேயே ரெடி ஆயிரும். முட்டை நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். பார்க்கக்குள்ளேயே உங்களுக்கு தெரியும். ஈஸியாகவும் உரிக்க வந்துடும். இந்த டிப்பையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். ஸ்டீல் பாட்டில்லாம் வச்சுருப்போம், ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் இருந்தால் ஒரு பேட் ஸ்மெல் வரும். அது வராமல் இருக்கிறதுக்கு இந்த வினிகர் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்தா போதும். மூடி போட்டு நல்லா குலுக்கி விட்டுறணும். ஃபுல்லாக நல்லா குலுக்கி விட்டுறணும். நல்லா குலுக்கிட்டு அதை ஊற்றிடணும். ஏதாவது கரை இருந்தாலும் போயிடும். நல்லா குலுக்கி எடுத்துட்டு அதை ஊற்றிட்டு டிஷ்வாஷிங் லிக்விட் கொஞ்சமாக சேர்த்து நல்லா குலுக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்து நல்லா குலுக்கி எடுத்துடணும். நார்மலான தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே வராது. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். சிக்கன்லாம் மேரினேட் பண்ணுறப்போ அதில் லெமன் ஜூஸ்க்கு பதிலாக வினிகர் சேர்த்து பாருங்கள். சிக்கன் சாஃப்டாக வெந்து வரும். எல்லா டிப்ஸுமே பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.